Hello viewers, welcome to Uma Cooks and Tips. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது வெள்ளை குருமா. இது சப்பாத்திக்கு பூரிக்கு மட்டும் இல்லாமல் இடியாப்பத்துக்கும் ஒரு சூப்பரான காம்பினேஷன். இது இது ஒன் பார்ட் ரெசிபியாக ரொம்ப ஈஸியாக வந்து எப்படி செய்கிறதுன்றது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். குக்கர் லேசாக சூடான பிறகு இதில் நாலு டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் இந்த குருமாவை தேங்காய் எண்ணெயில் செஞ்சிங்கன்னா கூட இதோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடான பிறகு இதில் ஒரு பிரிஞ்சி இலையும் ஒரு துண்டு பட்டையும் சேர்த்துக்கிறேன். ஏலக்காய் லவங்கம்லாம் நம்ம அரைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சதும் இதில் வந்து ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடியை நறுக்கியிருக்கேன், அதை இதோட சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்காக இது கூட உப்பு சேர்த்துக்கிறேன். ரெண்டு டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக மாறணுன்ற அவசியம் இல்லை, கண்ணாடி பதம் வந்தால் போதும். நான் செய்கிற அளவு பார்த்தீங்கன்னா அஞ்சுலேருந்து ஆறு பேர் சாப்பிட்ற அளவுக்கு செய்கிறேன். வெங்காயத்தை நல்லா வதக்கியாச்சு. பாருங்கள், கண்ணாடி பதம் வந்துருச்சு. இப்போ நம்ம இதில் காய்கறி எல்லாம் சேர்த்துடலாம். ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கை இந்த அளவு சைஸுக்கு கட் பண்ணியிருக்கேன். ஆறு ஏழு பீன்ஸையும் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ரெண்டு மீடியம் சைஸ் கேரட்டையும் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கப்பு போல் வேக வச்ச பட்டாணியும் சேர்த்துக்கிறேன். இதில் நீங்கள் காலிஃப்ளவர் வேணும்னா கூட இதில் சேர்த்துக்கலாம், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்கிடுங்க. காய் வந்து ரொம்ப வதங்கிடக்கூடாது, ஏன்னா வேக வைக்கும் போது பார்த்திங்கன்னா அதோட ஃப்ரெஷ்னஸ் போயிடும், அதோட கலரும் வந்து கம்மியாயிடும். அதனால் லோ ஃப்ளேம்லேயோ இல்லை மீடியம் ஃப்ளேம்லேயோ வச்சு இதை ஒரு ஒரு நிமிஷம் போல் நம்ம வதக்கிடலாம். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. அதே சமயத்தில் அதோட கலரும் வந்து சேஞ்ச் ஆகலை. காயெல்லாம் நல்லா வதக்கிட்ட பிறகு இதில் நம்ம வந்து தக்காளியும் புதினாவும் சேர்த்துக்கணும். ஏன்னா தக்காளி வந்து முன்னாடியே சேர்த்து நல்லா வதக்கிட்டா குருமாவோட கலர் வந்து போயிடும். ஒரு பாதி தக்காளியை வந்து நாலாக கட் பண்ணி இது மாதிரி சேர்த்துருக்கேன். இது கூடவே கொஞ்சமாக புதினா ஒரு ஃப்ளேவருக்காக மட்டும்தான். இதையும் வந்து ஒரு செகண்டு போல் வதக்கிட்டு நம்ம இதில் அரைச்சி சேர்க்க வேண்டியதை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். தக்காளி வந்து ரொம்ப வதங்கக்கூடாது, இது வெந்த பிறகும் இது முழுசாகவே இருக்கும். அதனால தான் நம்ம லாஸ்ட் ஸ்டேஜில் சேர்க்குறோம். ஒரு மிக்சி ஜாரில் அரை கப்பு போல் தேங்காய் எடுத்திருக்கேன். இதை துருவின பிறகு பார்த்திங்கன்னா முக்கால் கப்பு போல் வரும். ஃபஸ்ட்டு இதை நம்ம அரைச்சி எடுத்துடலாம். இப்போ இது கூடவே வந்து அரைக்கிறதுக்கு தேவையான பொருள்லாம் சேர்த்துடலாம். காரத்துக்கு மூணு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இது பெரிய பச்சை மிளகான்றதுனால மூணு சேர்த்துருக்கேன். சின்னதாக இருந்தால் நாலு சேர்த்துக்கோங்க. இதை தவிர நம்ம காரத்துக்கு வேறு எதுவும் சேர்க்க போகிறதில்ல. அஞ்சுலேருந்து ஆறு பேர் சாப்பிட்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு பச்சை மிளகாய் சரியாக இருக்கும். இது கூடவே இஞ்சியும் பூண்டும் சேர்த்துக்கிறேன். நாலு பெரிய பல்லு பூண்டும் ஒரு துண்டு இஞ்சியும் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்கலாம்.
இது கூடவே அரை டீஸ்பூன் போல் சீரகமும் கால் டீஸ்பூன் போல் மிளகும் சேர்த்துக்கோங்க. மிளகு வந்து அதிகமாக சேர்க்க வேண்டாம், இது சேர்க்கறதுனால டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டு ஏலக்காய் ரெண்டு கிராம்பு சேர்த்துக்கோங்க. பிரிஞ்சி இலையும் பட்டையும் வந்து நம்ம தாளிக்கிறதுக்கு சேர்த்துக்கிட்டோம். ரெண்டு டீஸ்பூன் போல் பொட்டுக்கடலையும் கொஞ்சமாக முந்திரியும் சேர்த்துக்கோங்க. முந்திரி வந்து ஆப்ஷனல் தான். இதை சேர்த்துட்டா குருமாவோட டெக்ஸ்சர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இதையும் சேர்த்துடலாம். இப்போ இதில் எல்லா பொருளையும் சேர்த்தாச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். நான் மொத்தமாக ஒரு அரை கப்பு போல் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சியில் அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதை குக்கரில் சேர்த்துடலாம். அடிஷ்னலாக இப்போவே தண்ணி சேர்க்காம ஒரு பத்து செகண்ட் போல் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம இதை வதக்கிடலாம். தேங்காவோட பச்சை ஸ்மெல்லாம் போயிடும். இதோட கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் சப்பாத்திக்கும் பூரிக்கும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து நான் இன்னொரு அரை கப்பு போல் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இதை சேர்த்துட்டு இது ஒரு கொதி வந்ததும் நம்ம மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் வந்து வச்சு எடுத்துடலாம். இதோட ஓரத்தில் வந்து லேசாக கொதி வரும் பாருங்கள். இதோட பபிள்ஸ்லாம் தெரியுது பாருங்கள். இப்போ க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு விசில் வச்சு எடுத்துடலாம். ப்ரெஷர் எல்லாம் நல்லா அடங்கிட்டு ஒரு கால் மணி நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். எண்ணெயெல்லாம் நல்லா மேலே பிரிஞ்சு பார்க்கவே சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா திக்காக இருக்குது. இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி வந்து நல்லாயிருக்கும். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணியை வேணும்னா தண்ணியை சூடு பண்ணி சேர்த்துக்கோங்க. டைரெக்டாக பச்சை தண்ணியை சேர்க்காதீங்க, அந்த டேஸ்ட் வந்து கொஞ்சம் மாறிடும். தக்காளி குழையாமல் அப்படியே இருக்குது பாருங்கள். பார்க்கவே சூப்பராக இருக்குங்களா? சப்பாத்திக்கு பூரிக்கு எப்பவும் செய்கிற மாதிரி ஒரே மாதிரி செய்யாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்த குருமாவை செஞ்சு பாருங்கள். இது வந்து இன்னும் நல்லா ஒயிட்டாக வேணும்னா பச்சை மிளகாவை தேங்காய் கூட அரைக்காமல் காய்கறியோட வதக்கிட்டிங்கன்னா இன்னும் நல்லா ஃபுல் ஒயிட்டாக உங்களுக்கு குருமா கிடைக்கும். இப்போ கொஞ்சமாக பொடியாக நறுக்குன கொத்தமல்லியை வந்து மேலே சேர்த்துக்கிறேன். அவ்வளோதாங்க, குருமா செஞ்சு முடிச்சாச்சு. இப்போ நம்ம இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். ரொம்ப சிம்பிளாக ரொம்ப டேஸ்டியான ஒரு வெள்ளை குருமா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே போலவே செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.